வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களின் சுவரொட்டி என்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வாசிக்கிறதுக்கு. சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களுக்கு குரல் கொடுக்கறது பற்றி நிறைய கதை எழுத்தாளர்கள் எழுதியிருந்தா கூட இது கொஞ்சம் வித்தியாசமான கதை. கதையை வாசிக்கட்டுமா? எங்கள் ஊரில் நான் பார்க்குற இடமெல்லாம் தென்படுற சின்ன சின்ன வாசகங்களை கொண்ட சுவரொட்டிகளை பார்த்த பிற்பாடு தான் எனக்கு கவிஞனாகணுன்ற ஆசையே வந்துச்சு. அந்த வாசகங்களை எல்லாம் எழுதுனது ஒரு ஆலை தொழிலாளி. அவர் நெஞ்சில் மகாகவியே குடியிருந்தான். அவரோட பேர் சொக்கலிங்கம். ஆனால் அவர் சுவரொட்டி எழுதுறதுனால அவருடைய பேரை சுவரொட்டி சொக்கலிங்கம்னே எல்லாரும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. விழுப்புரத்தில் அன்னைக்கு நடக்கிறதுக்கு கூட்டத்தில் பேசுகிறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப எனக்கு ஃபோன் பண்ணுனா முத்துசாமி அவசரமாக. ஃபோனை எடுத்த உடனே அலற குரல்ல, மச்சான் சீக்கிரமா வாடா, பெரியப்பா போயிட்டாருடான்னு உடஞ்சி அழுதான். ஒரு நிமிஷம் எனக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா சொல்கிற? நானும் அதிர்ச்சியாக கேட்டேன். பெரியப்பா போயிட்டாருடா அப்படின்னு சொல்கிறத தவிர அவனால் எதையுமே சொல்ல முடியல. போட்டது போட்டபடி போட்டுட்டு மனைவி சுலோச்சனாட்ட விஷயத்தை சொல்லிட்டு அவர் இருந்த ஐயனார் தெருவுக்கு ஓட்டமாக ஓட்டுனேன். வடக்கு திசையை பார்த்த மாதிரி போட்டிருந்த பெஞ்சில் சொக்கலிங்க பெரியப்பாவோட உடல் மீது போர்த்தப்பட்டிருந்த துணி காற்றுல படபடத்துச்சு. அது பறந்துடாதபடிக்கு அவர் காலருகில் இருந்த மாலையை இழுத்து விட்டான் முத்துசாமி. என்னைய பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதான். பாருடா, நம்ம பெரியப்பாவை பாருடா. அந்த பெஞ்சில் உட்காந்து தான் பெரியப்பா செய்தித்தாள் படிப்பார். வண்ணங்களை குழச்சி சுரட்டி எழுதுவார், சாப்பிடுவார், பேசுவார், தூங்குவார். கடைசியிலே அந்த மரணமும் அந்த பெஞ்சிலேயே நிகழ்ந்துருச்சு. அசைவு இல்லாமல் இருந்த அவரோட உடலை பார்க்க பார்க்க எனக்கு உடம்பு நடுங்குச்சு. அவருடைய மரணத்தை நம்ப மறுத்துச்சு மனம். நேற்று ராத்திரி ரொம்ப நேரம் வரைக்கும் அரசியல் பேசின பிறகு, சரி போய் படுக்கிற வேலையை பாருங்கப்பா, நான் தான் ஒத்தக்கட்டை, கேப்பாரும் கிடையாது மேப்பாரும் கிடையாது, நீங்கள்லாம் அப்படியா? என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து இங்கே வந்து நின்று கண்ணை கசக்கறாப்புல வச்சுக்க கூடாது, சிரிப்பும் கேலியுமா சொல்லி வழி அனுப்பி வச்சார். காலையில் இந்த உலகத்திலேயே இல்லாமல் போயிட்டார். ஆறுமுகம், ஏழுமலை, சின்னத்தம்பி, தணிகாசலம் எல்லாரும் அடுத்தடுத்து வந்தாங்க. அழுகையும் அதிர்ச்சியையும் தடுக்கவே முடியல. காலையில் முடக்கத்தான் கீரை பறித்து வந்து கொடுன்னு ராத்திரி கேட்டார் இல்லையா? வாக்கிங் போன இடத்துல ஏரி பக்கத்தில் பார்த்து பறிச்சாந்தேன். கொடுக்கறதுக்காக வந்து எழுப்புனா கொஞ்சம் கூட அசைவே இல்லைடா. தொட்டா ஐஸ் கட்டியாட்டம் சில்லுன்னு இருந்துச்சு. ஓடி போய் ஒரு டாக்டரை கூட்டியாந்து காட்டினேன். பார்த்துட்டு ராத்திரியே உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னு சொன்னார். கைக்குட்டையால் முகத்தை அழுத்தி தொடச்சிக்கிட்டு முத்துசாமி சொன்னான். அவருக்கு குடும்பம் இல்லை. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே குடும்பம் இவரை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு.
அரசியல்வாதிகளுடைய நியாயமற்ற நடவடிக்கைகளை கிண்டல் செய்தும் கேள்விக்கு உட்படுத்தியும் அவர் எழுதின சுவரொட்டி வாக்கியங்கள் அவரை காவல் நிலையம், சிறைச்சாலை, நீதிமன்றம் இப்படி படியேற வச்சதை அவங்க விரும்பலை. அவங்க விரும்பினபடி சகிச்சுக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையை அவரால் வாழ முடியலை. தினம் தினம் போலீஸ்காரர்கள் வீட்டுக்கு வந்து விசாரிக்கிறதும் முகம் தெரியாத ஆட்கள் எல்லாரும் மிரட்டிட்டு போகிறதும் அவமானமாக இருந்தது அவங்களுக்கு. பரஸ்பர ஒப்புதலின் அடிப்படையில் கண்மறைவான ஊருக்கு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அடக்கத்துக்கான வேலைகளை நாங்களாவே எடுத்துக்கட்டி செய்ய தொடங்கினோம். வெயில் ஏறுறதுக்கு முன்னால் துணிக்கூரைக்கு ஏற்பாடு செய்யணும்னு தோணுச்சு. ஆறுமுகமும் ஏழுமலையும் அந்த வேலைக்காக போனாங்க. எங்கள் தெருவில் சந்தன பொட்டுக்காரர்னு ஒருத்தர் இருக்காருடா, இந்த வேலையில் பெரிய எக்ஸ்பர்ட்டு, எல்லாத்தையும் ஒத்த ஆளாக நின்று பார்த்துக்குவாரு, அவரை பிடிச்சிடலாம், அதுதான் நமக்கு வசதி. தணிகாசலம் சொல்ல ஆலோசனையை எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். அவரை கூப்பிட்டதுமே வந்தவர், நாளை காலையில் சாம்பல் வாங்குற வரைக்கும் என் பொறுப்பு, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னார். எல்லா வேலைகளையும் அவரே எடுத்து பண்ண ஆரம்பித்தார். நம்ம போக்கில் எடுத்து கட்டி செய்கிறோமே, அவர் குடும்பத்துக்கு சொல்ல வேண்டாமான்னு தணிகாசலம் தயங்கி தயங்கி கேட்டான். எந்த ஊர் எந்த இடம்னு தெரியாமல் எப்படிடா சொல்கிறதுன்னு பதில் சொன்னாலும் அளவுக்கு மீறி பண்ணுறமோன்னு எனக்கும் ஒரு கணம் தோணத்தான் செஞ்சிச்சு. ஒரு சில நிமிஷம் பேசலை. தெருவில் இருக்கவங்க ஒன்று ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு சவத்தோரமாக ஒதுங்கி நின்று கொஞ்சம் நேரம் தனக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. பெரிய கூட்டமே திரண்டு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஏமாத்தம் தான் மிஞ்சிச்சு. மாலை போட்டு வணங்கிட்டு மெதுவாக சில கணங்கள் நின்றார் ஒரு பெரியவர். அப்புறம் அவராகவே, நாங்கள்லாம் அந்த காலத்தில் சுதேசி மில்லில் ஒன்றா வேலை பார்த்தவங்க. எண்பத்தொன்னில் ஸ்ட்ரைக் வந்து ஆலையை மூடுற வரைக்கும் ஒன்றா தான் இருந்தோம். அவன் எழுதுகிற தட்டிய ஆலை ஜனங்கள்லாம் சினிமா பார்க்குறாப்புல அந்த காலத்தில் கூடி கூடி பார்க்கும் சொல்லிட்டார். சந்தன பொட்டுக்காரரு கட கட கடன்னு வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். தயிர் கூடையோட தெருமுனையில் திரும்பின அம்மா குடிசை இருந்த கோலத்தை பார்த்துட்டு அப்படியே உறைஞ்சி ஒரு நிமிஷம் நிற்கிறத பார்த்தேன். பக்கத்தில் இருந்த வீடு வாசலில் உட்காந்துருந்த பெரியவர்கிட்ட அவள் விசாரிக்கிறது தெரிஞ்சுது. புடவை முந்தானையால் வாயை மறைச்சபடிக்கு கொஞ்ச நேரம் அங்கேருந்தே பார்த்தா. அப்புறம் தயிர் கூடையோட பெரியப்பாவோட பக்கத்தில் வந்து நின்னா. கண்கலங்க தன் கூடையிலேருந்து சுவரோரமாக கவிழ்த்து வச்சப்பட்டிருந்த பித்தளை சொம்பு நிறைய மோரை ஊற்றி வச்சுட்டு கையை கூப்பி வணங்கிட்டு போனான். என் கூட இருக்கிறதையே அவமானமாக நினச்சி எல்லாரும் போயிட்டாங்கப்பா. சாப்பாட்டுக்கான ஒரு குடும்பத்தை நாம் அண்டி கிடக்கணும். சரி, அந்த சாப்பாடவே விட்டுறலான்னு முடிவெடுத்து விட்டுட்டேன். விளையாட்டா ஏதோ இருபது இருபத்தஞ்சி வருஷம் பறந்தே போச்சு. வெறும் மோர், டீ, காப்பி, தண்ணி, பழங்கள்னு பழக்கிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நம்ம வண்டி சிக்கல் இல்லாமல் ஓடுது. கடற்கரையிலேருந்து நடந்து வரும்போது பெரியப்பா ஒரு தரம் சொன்ன வார்த்தைகள் நினைவில் வந்துச்சு. கடற்கரை முழுசும் பாலித்தீன் பைகள் குப்பையாக எறப்படுறதை கண்டிச்சு உடல் முழுக்க ஆடையோட சின்ன சின்ன சுவரொட்டிகளை கண்டூசிகளால் குத்திக்கிட்டு காந்தி சிலையிலேருந்து டியூப்லைட் சிலை வரைக்கும் மாறி மாறி அவர் நடந்த நாள்.
பாலித்தீன் பைகள் மரணத்தின் வலைகள், பாலித்தீன் கழிவு உலகுக்கே அழிவு, மட்காத குப்பை பாலித்தீன் மண்ணுக்கு கேடு பாலித்தீன், அமுதம் என்ற நஞ்சை எடுக்காதே, சுலபம் என்று பாலித்தீன் பை கொடுக்காதே. அவர் உடல் முழுதும் அந்த வாசகங்கள். முதல் ரெண்டு நாட்கள் அவரை பார்த்தவங்க எல்லாரும் கேலி பொருளாக நினச்சி சிரித்து கிண்டல் செஞ்சாங்க. மூணாவது நாள் அவரை பார்த்தவங்க அமைதியோட கடந்து போனாங்க. நாலாவது நாள் அது பத்திரிகையில் பெட்டி செய்தியாக வெளிவந்துச்சு. அஞ்சாவது நாள் கடற்கரையோர விற்பனையாளர்கள் அவரை கரையோரம் நடக்க அனுமதிக்கலை, அடித்து விரட்டினாங்க. அதுவும் செய்தியாச்சு. அடுத்த நாள் அவர் அடிபடும் போது தற்செயலாக பார்த்துட்ட கல்லூரி மாணவர்கள் குறுக்கிட்டு தடுத்தாங்க. அந்த வார இறுதியில் கடற்கரையில் யாரும் எதையும் பாலித்தீன் பைகளில் விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்னு உத்தரவை அரசு பிறப்பித்தது. வேகமாக வந்த முத்துசாமி, சரியாக வந்திருக்கான்னு பாருடா, வண்டியை பூவரச மரத்தோரம் நிறுத்திட்டு கொண்டு வந்த சுவரொட்டியை பிரித்து காமிச்சான். கண்ணீர் அஞ்சலி. முள்முள்ளாய் பரவி போன பிரச்சனையின் ஆழமெல்லாம் கல்வெட்டாய் நெஞ்சில் தைக்க சுவரொட்டி வைத்த மைந்தன் மண்ணை விட்டு மறைந்து போனான். மனசை விட்டு மறையவில்லை. தோற்றம், மறைவு, நண்பர்கள் குழு. கண்ணீர் கண்ணை மறைக்க, எல்லாம் சரியா இருக்குடா, ஒட்டுறதுக்கு ஆளை பிடிச்சி அனுப்பிச்சி வச்சிடுனே. சடங்கு ஏதாச்சும் செய்யணுங்களா தம்பி? சந்தன பொட்டுக்காரர் வந்து கேட்டார். அதெல்லாம் வேணாம் அப்படின்னேன். அப்போ கொல்லி? உடனே அடுத்த கேள்வியை கேட்டார். கொஞ்சம் கூட யோசிக்காமல் நானே வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என் பதில் அவர் எதிர்பார்க்கல. கொஞ்ச நேரம் என்னையே பார்த்தாரு. பிறகு சரி புது வேட்டி வாங்கியாரேன், கிளம்பும்போது கட்டிக்கணும்னு சொல்லிட்டு பரம் முழங்கிக்கிட்டு இருந்த கம்பத்தை நோக்கி நடந்தார். பறையை காய்ச்சறதுக்காக குவித்து எரிக்கப்பட்ட எருமூட்டை சாம்பல் புகைந்து கொண்டிருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக பேச்சோடு பேச்சா, இவ்வளோ அழகாக வாசகங்கள் எழுதுறீங்களே, நீங்கள் ஏன் கவிதை பக்கம் போகலைன்னு கேட்டப்ப மர்மமான ஒரு புன்னகை அவர் உதடுகளில் நெளிஞ்சதை நினச்சிக்கிட்டேன். என்னோட நாட்டம் கவிதையிலே இல்லை, சமூக விழிப்பு தான் நம்ம உலகம் அப்படின்னு மெதுவாக சொன்னார். அவர் காதோர நரைமுடி வெள்ளி கம்பிகளாக பறந்துக்கிட்டு இருந்துச்சு. வெளுத்த புருவம், உருண்ட விழிகள், அழுத்தமான மூக்கு. ஆனால் நீ எழுதணும், உனக்கு கவிதை வரும், சீக்கிரமாக நீ ஒரு தொகுப்பு போடு, அதுக்கு நான் முன்னுரை எழுதித்தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தார். இருபது வயசுல சுதேசி மில்ல வேலைக்காக சேர்ந்தார். தொழிற்சங்கத்துக்காக வகை வகையான சொல் அடுக்குகளோடு அவர் உருவாக்கிய சுவரொட்டி வாசகங்கள் அவர் மீது மற்றவர்களின் கவனம் குவிய காரணமாக இருந்துச்சு. ஊர்வலங்கள், பொதுக்கூட்டம், வேலை நிறுத்தங்கள் எல்லாத்துலேயும் அவருடைய சுவரொட்டிகள் முக்கியத்துவம் வாங்குச்சு. கவித்துவம் நிரம்பிய சொற்கு சேர்க்கைகளை அவர் மனம் தன்னிச்சையாக உருவாக்குச்சு. பொய்க்காரணம் காட்டி ஒரு தொழிலாளி வேலையை விட்டு நீக்கப்பட்டதையொட்டி நிகழ்ந்த போராட்டத்தின் போது ஆலை வாசலில் திரும்பிய பக்கமெல்லாம் வண்ண வண்ண மைகளில் அவர் எழுதிய நூறு சுவரொட்டிகளை தாங்கிய தட்டிகள் வைக்கப்பட்டிருந்த சம்பவத்தை சொல்லிட்டு பழைய நினைவுகளில் கொஞ்ச நேரம் மூழ்கிறது பெரியப்பாவோட வழக்கம். நிர்வாகத்தின் தந்திரத்தால் நீதி தேவதை கண்ணிழந்தாள். வேலையை பறித்தது நிர்வாகம், நேர்மை இழந்தது பரிதாபம். பொய்மையில் வெற்றி முளைக்காது, போலியின் நாடகம் நிலைக்காது.
ஆலைக்கு வெளியே பொது வாழ்க்கையிலையும் தன் சுவரொட்டி வேலையை அவர் தொடங்கின போது கடுமையான எதிர்ப்புகளையும் ஏளனங்களையும் அவர் சந்திக்க வேண்டி வந்தது. சாலையோரம் மதுக்கடைகளை அகற்றுவதை ஒட்டி அவர் எழுதியொட்டிய சுவரொட்டிகள், தொடக்கப்பள்ளி எதிரில் வாகன போக்குவரத்து ஒழுங்கை வலியுறுத்தி எழுதப்பட்ட சுவரொட்டிகள் எல்லாமே நியாயத்தின் குரலாக அமைந்தவை. இறால் பண்ணையை எதிர்த்து நிறுத்தாமல் போகிற பேருந்துகளை கண்டித்து, புறம்போக்கு நில ஆக்கிரமிப்பை எதிர்த்து, பள்ளிக்கூடத்துக்கு சொந்தமான நிலத்தை வளைத்து மதில் எழுப்பி கொண்ட அரசியல்வாதியை அம்பலப்படுத்தி அவர் எழுதிய சுவரொட்டிகள் ஆயிரத்துக்கும் மேலிருக்கும். இரவும் பகலுமாக ஒரு பக்க வெள்ளைத்தாள்களில் எழுதுவார். மை உலரும் வகையில் வாசலில் அடுக்கி வெயிலில் படும்படி வைப்பார். பிறகு வாளியில் பசையோடு தெரு தெருவாய் நடந்து அவரே சுவரொட்டிகளை ஒட்டிவிட்டு வருவார். ஒட்டுவதை யாராவது தடுத்தால் அட்டைகளில் ஒட்டி மரக்கிளைகளில் தொங்க விடுவார். விசாரணை என்ற பெயரில் காவல் நிலையங்களுக்கு அவர் அழைக்கப்படுவதும் அடிபடுவதும் வாடிக்கையாக நடைபெறும் விஷயங்களாகிவிட்டது. போலீஸ் வன்முறையின் காரணமாக அவருடைய உடம்பில் பல தழும்புகள், ஒன்னொன்னுக்கும் ஒரு கசப்பான பின்னணி இருந்தது. இந்த நாட்டில் கெட்ட வார்த்தைகள் பேசுறதுல ஒரு போட்டி வச்சா போலீஸ்காரங்களுக்கு தான் முதல் மெடல் கிடைக்கும் விரக்தியான சிரிப்போடு சொன்ன வார்த்தைகள். ஆத்து மணல் கொள்கை கொள்ளையை அம்பலப்படுத்தி அவர் எழுதிய ஒட்டிய சுவரொட்டிகளால் சமீப காலமாக அதிகார தரப்பின் எதிர்ப்புகளும் அதி ஆத்திரமும் ஒட்டுமொத்தமாக அவர் மீது குவிஞ்சுது. ஆனால் அவரை யாருமே பொருட்படுத்தலை. வழக்கமாக ஸ்டேஷனுக்கு வர சொல்லி நடைபெறும் விசாரணை கூட நடைபெறலை. பத்து நாள் கழித்து காலை நடைக்காக ஏரி பக்கம் போனவரை அறிமுகமில்லாத ஆட்கள் அவரை அடித்து தள்ளிட்டு போயிட்டாங்க. மயங்கி கிடந்த தகவலை அந்த பக்கமாக ஆடி ஏற்றி கொண்டு சைக்கிளில் போன சாய்பு ஒருவர் சொன்ன பிறகுதான் ஊர்க்காரர்களுக்கு தெரிய வந்தது. ஒரு மாசத்துக்கு மேலே மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் பார்த்த பிறகுதான் அவர் பிழைச்சி வந்தார். நடமாடும் நிலைக்கு திரும்ப மேலும் சில வாரங்கள் பிடிச்சுது. ஒரு ஆழக்கூடவா அடையாளம் தெரியல, நல்லா யோசிச்சு சொல்லுங்க பெரியப்பான்னு பல முறை விசாரித்தோம். அவர்கிட்டருந்து ஒரு வார்த்தை கூட பதிலாக கிடைக்கல. எடுத்துடலாமா? சந்தனம் போட்டுக்காரர் வந்து நெருங்கி அடங்கின குரலில் கேட்டார். குடிசையின் பக்கவாட்டு சுவரையொட்டி சாக்குத்தர மறைவில் ரெண்டு இட குடங்களில் தண்ணி இருந்துச்சு. ஒரு பானை தண்ணீரை தலையில் ஊற்றிக்கிட்டேன். தலையை துவட்டிக்கொள்ள முத்துசாமி துண்டை கொண்டு வந்து கொடுத்தான். கட்டிக்கொள்ள புது வேட்டியை கொடுத்தார் சந்தன பொட்டுக்காரர். நாங்கள் ஆறு பேர், தெருக்காரர்கள் ஆறு பேர், அவ்வளோதான் கூட்டம். மனபாரத்தால் எங்களால் அழக்கூட முடியல. பெஞ்சிலேருந்து அவர் ஒரு சிலையை போல தூக்கி வந்து பூ அலங்காரத்துக்கு நடுவில் இருந்த பாடையில் கிடத்தி பூ பல்லாக்க தூக்கி வண்டி மீது வச்சோம். கைத்தூரியில் வைக்கப்பட்ட கொல்லிச்சட்டியை கொண்டு வந்து என் கையில் கொடுத்துட்டு போனார் சந்தன பொட்டுக்காரர். பறையொலி அதிர்ந்துச்சு, வண்டி நகர்ந்தது. வாசல் நின்று வேடிக்கை பார்த்தாங்க மக்கள். பத்து வருஷத்துக்கு முன்னாலே என் கவிதையை பாராட்டி அவர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றொன்னும் திடீர்னு துல்லியமாக நினைவில் வந்துச்சு. அன்று முதல் ஒவ்வொரு கவிதைக்கும் என்னை அவர் பாராட்டிக்கிட்டே இருந்தார். தகன மையத்தில் இறக்கி வச்சதும் இரும்பு தண்டுகளால் இணைக்கப்பட்ட மின் பலகைக்கு பெரியப்பாவின் உடலை மாற்றி வச்சாங்க. கடைசியாக ஒரு தரம் பார்த்துக்கங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மின்னல் வேகத்தில் அந்த முகத்தை துணியால் மூடிட்டு சந்தனம் பொட்டுக்காரர் விலகி கொள்ள அருகில் நின்றிருந்த தகன பணியாளர் தண்டவாள அமைப்பின் மீது பலகையை பொருத்தி விசையை அழுத்தினார்.
பணியாளர் வேலை முடித்ததும் காலையில் வந்து ரசீதை காட்டி சாம்பலை வாங்கிக்கலாம் சொல்லிட்டு போனார். பெரியப்பாவை நினச்சப்ப பொங்குன வருத்தத்துக்கு அளவே கிடையாது. அவருடைய உண்மையான மரணம் பல வருஷங்களுக்கு முன்னாடியே நிகழ்ந்துருச்சு. இன்னைக்கு நிகழ்ந்தது வெறும் உடம்பு மரணம்தான். அப்படி ஒரு எண்ணம் ஓடின போது உடலே நடுங்குச்சு. ஆங்கில பள்ளி வாகனங்கள் சாலையில் வரிசையாக கடந்து செல்வது தெரிந்தது. வீட்டை நோக்கி எல்லாரும் மௌனமாக நடக்க தொடங்கினோம். வரும் வழியில் எங்களுடைய கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டி தெரிஞ்சுது. அடுத்தடுத்து திரைப்பட சுவரொட்டிகள். சுவர் விளிம்புல சின்னதாக மூணு சுவரொட்டிகள் தெரிஞ்சன. சுய உணர்வே இல்லாமல் நடந்துகிட்டு இருந்த என் தோளை அழுத்தி அவத்தை பார்க்கும் மறை கண்ணாலேயே சொன்னான் ஆறுமுகம். அந்த வாசகங்களை பார்த்ததுமே என்னோட மனசு பொங்குச்சு. ஆற்று மணலை அள்ளாதே, அன்னை இயற்கையை கொல்லாதே. திரண்ட மணல் எமது செல்வமடா, திருட நினைப்பது பாவமடா. அன்னமிட்ட வீட்டில் கன்னம் வைக்காதே, ஆற்று மணலை அள்ள திட்டமிடாதே. ஒவ்வொரு எழுத்திலும் பெரியப்பாவின் முகம் நிறைஞ்சிருக்கிறது போல தோணுச்சு. ஒவ்வொரு வாசகத்திலும் பெரியப்பா வெளிப்படுத்தும் உணர்வுகள் தான் எத்தனை எத்தனை வகை. ஆலோசனை, கோரிக்கை, எச்சரிக்கை எல்லாமே யாராரோ எந்தெந்த காலத்தில் சொன்னது தான். நம் காலத்தில் அதை முன்வைத்தவர் பெரியப்பான்றதுனால அவர் குரல் கேட்டது. ஒவ்வொரு சொல்லையும் ஆழம் காண முடியாத அர்த்தம் பொதிந்திருக்கதா தோணுச்சு. பெரியப்பான்னு மனம் விம்ம ஆரம்பிச்சுது. கொலைகார பசங்களுக்கு அந்த தெய்வந்தான் கூலி கொடுக்கணும்டா வெடிப்பது போல சொன்னான் ஏழுமலை. அவனை அமைதிப்படுத்தும் விதமாக அவன் கையை பற்றி அழுத்தினபடிக்கு நடைய தொடர தூண்டினேன். எண்ணங்களை ஒருமுகப்படுத்த முடியாதபடி வேதனையில் கொதிச்சுது என் மனம். அடுப்பில் வச்ச கூழ்பனை போல நடக்க நடக்கத்தான் அதை அடங்கும்னு தோணுச்சு. வழிநெடுக தரைப்பாலங்கள், வீட்டுச் சுவர்கள், வாகனங்கள், மரங்கள், குப்பை தொட்டிகள் என விட்டு விட்டு கண்ணில் பட்ட இடங்களில் எல்லாம் தெரிந்த சுவரொட்டிகளில் பெரியப்பாவின் முகம் தோன்றியபடி இருந்தது பிரகாசமாக. கதை எந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள். சமூக அவலங்களுக்கு, சீர்கேடுகளுக்கு குறை குரல் கொடுப்பவங்களுக்கு எப்பவுமே அந்த இறுதி காலத்தில் அவ்வளவு பெரிய அளவில் அரசியல்வாதிகளுக்கோ மற்றவர்களுக்கோ கூடக்கூடிய அளவுக்கு, திரைப்படத்தில் இருக்கவங்களுக்கோ கூடக்கூடிய அளவுக்கு கூட்டங்கள் கூடுறதில்லைன்றத மிக அழகாக இந்த கதையில் ஒருவருடைய வாழ்க்கை, அவங்களுடைய இறப்பு எப்படி அவங்களுடைய வாழ்ந்தாங்கன்றதை பொறுத்து இருக்குன்றது சொன்னால் கூட, நல்ல விஷயங்களுக்காக போராடுறவங்களுக்கு சில சமயம் நல்லதே கிடைக்கிறது இல்லைன்ற மாதிரி இந்த கதையை முடிச்சிருக்கார். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.